மகாவிஷ்ணுவின் 7வது அவதாரம் இராமர் அவதாரம். கண்டிப்பா நிறைய பேர் இந்த அவதாரத்துக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டா இருப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எண்ட் வரைக்கும் கேளுங்க, நான் விளக்குறேன். ஸ்ரீராமர் பத்தி சொல்லவா வேணும்? ஆனா எதுக்கு மகாவிஷ்ணு ஸ்ரீராமர் அவதாரம் எடுத்தாருன்னு தெரிஞ்சுக்கணும்ல. அவதாரத்தின் காரணம், ராவணன் அரக்க அரசனாக மாறி உலகை ரொம்ப துன்புறுத்தினான். அவன் பிரம்மன் கிட்ட தேவர்கள், யட்சர்கள், கந்தர்வர்கள், அரக்கர்கள் யாராலும் கொல்ல முடியாது என்று வரம் பெற்றிருந்தான். ஆனால் மனிதனால் கொல்ல முடியாது என்பதை கேட்க மறந்து விட்டான். அதனால தான் விஷ்ணு மனிதராக அவதரித்து அவனை அழிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. திரேதா யுகத்தில் அயோத்தியாவில் ராஜா தசரதான், ராணி கௌசல்யா ஆகியவருக்கு பிறந்தவர். தசரதானுக்கு 4 மகன்கள் இருக்காங்க. ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகுணா. ராமனின் சிறப்புகள் கண்டிப்பா தெரியணும்ல. மரியாதை புருஷோத்தமன், எல்லா விதத்திலும் சிறந்த மனிதன் என அழைக்கப்படுவார்கள். சத்தியம், தர்மம், ஒழுக்கம், பணிவு, கருணை ஆகியவற்றின் உருவமாக இருந்தவர். சிறந்த மகன், அன்பான சகோதரன், நல்ல கணவன், நல்ல அரசன். கிருஷ்ணர் போல யுக்தி வஞ்சகம் பயன்படுத்தாமல் எப்பொழுதும் தர்மத்தையே பின்பற்றினார். ஸ்ரீராமர் சத்தியம், தர்மம், தன்னடக்கம் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டினார். பக்தி, அன்பு, தியாகம் ஆகியவற்றின் மதிப்பை வெளிப்படுத்தினார். ஹனுமானின் பக்தி, லக்ஷ்மணனின் சேவை, சீதையின் பெருமை, மனிதன் எப்படி பிழைக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்தவர். மகாவிஷ்ணுவின் 7வது அவதாரம் ஸ்ரீராமர். அவர் ராவனை அழிக்க வந்தார். ஆனால் அதைவிட முக்கியமாக உலகத்துக்கு சிறந்த வாழ்க்கை நடத்ததும் முறையும் தர்மத்தையும் கற்றுக் கொடுத்தவர். அடுத்த அவதாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா aathiraiCrafZ அக்கௌண்ட் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.